இதுக்கப்புறம் சமாதானமா இருந்தா எனக்கும் நல்லது.
ம்.
ஏன்னாச்சும் எனக்கும்
ஐயோ
என்னாச்சு வாயில போச்சுன்னா ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க பைத்தியம் மாதிரி?
பள்ளி வாயில போடல.
உங்களை யாராவது கேட்டாங்களாண்ணா?
இல்ல நட்பு டெவலப்
ஏன்னா இப்ப அதுக்கு பள்ளியா வைப்பாங்களா யாராவது?
நாத்தம் ரொம்ப
நான் நவுருங்க இங்க. சரி நம்பிதானே உங்க வந்து சாப்பிட அப்பயே கூப்பிட வேணாம் வேணாம் நீட்டு இருந்தேன். முன்னாச்சு நான் அப்படின்னா சரி யோசிங்க.
வாந்தி எடுக்கிறான். கங்க்ராச்சுலேஷன், வாந்தி எடுக்கிறான்.
அப்பா அப்பா புது வீடுப்பா, நம்ம எப்ப வாங்குறோம்?
இயற்கையோட படைப்புல நிலம்ங்கிறது எல்லாருக்கும் சேரக்கூடிய ஒரு விஷயம். அது கமர்ஷியல் ஆக்கி கனவா மாத்திட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெர்னமும் நாங்க இருக்கோம்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஒரு prank பண்ணியிருந்தோம். அப்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசினாலும் அவங்க வந்து என்கிட்ட பேச மாட்டாங்க. என்னை பார்த்தாலே வந்து பரம்பரை விரோதியை பார்க்குற மாதிரி. ஸோ அதனால வந்து இந்த பிரச்சனை நீண்டுகிட்டே போகுது. நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொன்னீங்க. ஸோ அதனால வந்து ஒரு விருந்து கொடுத்து வந்து நட்பை வந்து பெருக்கிக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. உட்காந்து யோசிச்சேன், எப்படி இவங்களை வந்து பேசுறது அப்படின்னா, சரி ஒரு சாப்பாடு போட்ட சாப்பாடுனா தான் எல்லாம் வந்துருவாங்களே சாப்பிட்றதுக்கு. உங்களை சொல்லலை, அதனால சாப்பாடு பரிமாறி அப்படியே நம்ம நட்பை வந்து, ஐயோ நீங்க ஓசியில சாப்பிட வந்திருக்கீங்களா நான் சொல்ல வரல,
இப்ப நாங்க சாப்பாடு போட்டதுனால வந்துட்டோம்.
அதை ஏன்னா அப்படி மீன் பண்ணி சொல்றீங்க?
அப்படி சொல்ல வரலமா.
நான் அப்பயே சொன்ன வரவானான்னு ரிப்பீட்டடா.
சாப்பாடு போட்டு உங்களுக்காக பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எங்க வீட்டுல நாங்க சாப்பாடு செஞ்சு வச்சு நாங்க வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கோம்.
சாப்பாடு செஞ்சு இங்கேயும்.
ஏற்கனவே அவ பேச மாட்டேன்றா உங்கள்ட்ட. சரி கூப்பிட்டீங்களேன்னு வந்தோம்.
நீங்க தானே கூப்பிட்டீங்க.
ஆமாமா நான் தான் அதுதான் அதுதான் சொல்லு.
அதுவும் நான் வர வேணாம்னு நீங்க அவங்க கம்பல் பண்ணனால தான் நான் வந்தேன்.
என்ன கம்மல்மா? பிளாஸ்டிக் கம்மலா கோல்டு?
நான் இந்த மாதிரி கலாய்க்காதீங்க, நான் இதுக்குன்னா அவ கோவப்பட்டுட்டு வர மாட்டேன்றா.
சரி சரி ஓகே, சரி ஓகே. ஏ சும்மா ஜாலிக்கு பேசுறது தானே. அதனால வந்து குட்டி ஏஞ்சலுக்காக ரொம்ப ஸ்பெஷலா நானே சமைக்கணும்னு நினைச்சேன். ஆனா நான் சமைக்க தெரியாது எனக்கு. அதனால நல்ல சமையல்காரர்கிட்ட கொடுத்து உங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன பிரியாணி கண்டுபிடிங்க? முதல்ல பிரியாணி.
என்ன பிரியாணி முதலையா?
ஐயோ ஏ வேணாம் சாப்பிடல.
முதல்ல நான் தான் போய் வாங்கினேன் கடையில.
அவரு
கூட்டமா இருந்தது. முதல்ல நான் தான் உள்ள போய் வாங்கினேன். அதனால முதல்ல பிரியாணி சொல்றதுக்குள்ள தப்பு தப்பா
சொல்லுங்க தெளிவா. பாக்குறவங்க எங்களை என்ன சொல்லுவாங்க அப்புறம்? முதல் பிரியாணி சாப்பிடுறியான்னு கேக்குறாங்க.
ஆகுறவங்க பைத்தியம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இந்தாங்க வெங்காயம்.
என்னண்ணா இப்படி தூக்கி
இல்ல ஐயோ நான் போட்டா அப்புறம்
தண்ணி தெளிங்க.
இன்னும் தண்ணி தெளிங்கண்ணா.
தண்ணி தானே.
நான் இப்படிலாம் பையன் சத்தியமா சாப்பிட கூட பிடிக்காதுண்ணா.
சரி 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 சார் இந்தாங்க.
ஏன்னா அப்படி பண்றீங்க?
நீ வேணாம், இந்த இலையில தண்ணி தெளிக்க.
தெளிக்க கூடாதா?
அதுக்குதான் தண்ணி வைக்கல நானு. என்ன சொல்றது, நான்
சொல்லணும்லாம் எங்களுக்கு தெரியும்.
வாழையில வாங்கலாம் தான் போனேன், வாழையில கிடைக்கல. அதனால அந்த பிளாஸ்டிக் வாங்கிட்டு வந்தேன். ஓகே அதான் போட்டேன்ல இப்படி.
சரி போடுங்க ஃபர்ஸ்ட் ஏதோ ஒண்ணு. நான் இப்படி ஒரு பாசமா கொடுங்கண்ணா, ஏன் அப்படி பண்றீங்க?
சரி சாரி ஓகே.
ஏய் அவங்க மறுபடியும் ரொம்ப இது
மடியில படுக்க வச்சு கொடுக்குவா?
இந்த மாதிரி தேவையில்லாம பேசக்கூடாதுண்ணா.
பண்றாங்க.
சரி ஓகே. எதுக்கு எடுத்தாலும்
நான் அப்பயே சொன்னேன், நான் போவான் இலையில போட்டுனா
கீழே எதுக்கு நான் கொட்டுறீங்க? இலையில கொட்டுங்கண்ணா.
இலைதான் அது.
இப்படி இப்படி ஊந்தா எப்படி ஊறும்?
சரி நான் ஏமா கோவப்படுறீங்க? எல்லாத்துக்கும் சமாதானப்படுத்துக்காக தான் வந்திருக்கேன்.
விடுமா.
இந்தாங்க.
எனக்கு வேணாண்ணா.
ஆனியன் பிடிக்காதா?
சரி வைங்க, போதும் போதும்.
சிந்தாம
சரி, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையாண்ணா?
நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிடாம இருப்பேனா அப்படின்னு சொல்ல மாட்டேன். நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிடணும்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் ஏதாச்சும் கலந்து கிலந்து இருக்க போகுது, கொஞ்சம் கொஞ்சமா போலாம்.
என்ன கல என்னம்மா கூப்பிட்டு சோறு போற அசிங்கப்படுத்துறீங்க. சாப்பாட்டுல எல்லாம் வேணா அதை கலப்பாங்க.
ஸ்பெஷலா நீங்க ஆர்டர் பண்ணும்போதே நான்
ஸ்பெஷல் ஆனா நான் வந்து உங்களுக்காக ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணி இந்த குண்டு அண்ணா கடை இருக்கும்ல அங்க காளிகிராமத்துல, அவர்கிட்ட ஸ்பெஷலா கேட்டு விரும்பி சாப்பிடுவீங்களே, அதனால தான் அங்க வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, நாங்க அங்கதான் விரும்பி சாப்பிடுவோம்.
இப்பதான் ஓப்பனே பண்றேன். டவுட்டே பட வேணாம்.
நீங்க ஒரு வாய் சாப்பிட்டு கொடுங்க.
என்னம்மா அசிங்கப்படுத்துறீங்க? இந்தாங்க.
வாவ், என்ன என்ன
ஒன்னும் ஆகாது, பிரியாணி தான்மா வசமா கலந்து வச்சிருக்கேன், போடவா?
கொஞ்சம் இதுலயே ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க,
நாங்க கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுக்கிறோம் அதுலயே.
அப்படியா?
பரவாயில்ல கொடுங்க.
நான் ரெண்டு பேரும் ஆள் கொண்டு அப்புறம் பின்ன என்ன சாப்பிடறதானே வாங்கிட்டு வந்துருக்கு கஷ்டப்பட்டு.
நான்
நான் என்ன சொல்லி எழுந்து வா, நம்ம போலாம்.
இப்படி பண்றேன்னா சமாதானப்படுத்துறதுக்கு தானே
நீங்க சாப்பிட
வா போலாம். இல்ல நம்ம போறோம்,
நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். நீங்க இன்னமும் வெறுப்பேத்துனீங்கன்னா அவ போயிடுவா, பாத்துக்கோங்க.
சரி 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 சாப்பிட அன்பா நிறைய போ.
அப்படியே நீங்க அந்த ஒரு இதை மட்டும் கொடுங்க, நாங்க ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கிறோம்.
நாங்களே போட்டுக்கிறோம் வீடு.
இன்னொரு பிரியாணி வேஸ்டா போயிருமா?
பரவாயில்ல,
நாங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிறோம்னா.
வேஸ்டா போனா பூனை கூட போட முடியாது.
நீங்க சாப்பிடுங்க. பூனைக்கு எதுக்கு போடுறீங்க?
எனக்கு வேணாம், இந்தா புடிங்க.
இல்ல இல்ல, பூனை பிரியாணி சாப்பிடாது எங்க வீட்டு பூனை.
நான் இல்ல, நான் சாப்பிடுறேன்னா.
சரி சரி சாப்பிடுங்க. தெரியாம பேசமா, தெரியாம சமாதானத்துக்கு தான் வர வச்சிருக்கேன்.
போட்டுக்கோ.
சரியான திமிரு பிடிச்சவனா இருப்பான் போல இருக்க.
இந்த ஆளு அப்படிதாங்க, வர்ற கஸ்டமர் கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்ல.
என்ன இப்படி சாப்பிடவும் பாத்துட்டே இருக்கீங்க?
ஒருத்தர் சாப்பிடுங்க,
அதை போய் தள்ளி தான் போங்களேன்.
சாப்பிட வச்சு அழகு பார்க்கணும்னு தான் எங்க சாப்பாடே போட்டிருக்கு உங்களுக்கு. ஏன்னா எப்பவுமே வந்து ஒருத்தர் மேல பகையாயிடுச்சுன்னா orange mittai பொறுத்த வரைக்கும், பிரபாவை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு போட்டு அவங்கள வந்து அரவணைப்பேன், புரியுதுங்களா?
ஏய் நீ சாப்பிடு ஃபர்ஸ்ட்,
அதனால உங்களுக்கு சோறு போட்டிருக்கேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கொடுங்க.
சாப்பிடுறீங்கன்னா எனக்கு எது ஆனாலும் பரவாயில்லையா?
நீ சாப்பிடு ஃபர்ஸ்ட், நீ சாப்பிடு.
அப்போ
அப்ப எனக்கு ஏதாவது பரவாயில்லையா?
அப்படி சொல்ல வரேனா நானு?
நான் அப்ப அப்படி சொல்ல வரேனா?
அப்ப ஏதாவது கலந்துருப்பேன்னு அசிங்கப்படுத்துங்க.
ஏன்னா இப்படி பண்ண?
இந்த சாப்பிட நான் போங்க.
நான் விடுங்கண்ணா.
கிளம்பி என்ன அசிங்கப்படுத்துறீங்களா? அசிங்கப்படுத்துறாங்க மக்களே. இப்ப நம்ம புள்ள வீட்டு பிள்ளைங்க இந்த இந்த நியூ இயர்ல இருந்து வந்து நம்ம வந்து சமாதானமா போனோம்.
நான் செத்துட்டேன்னா அது காரணம் வந்து நான் சொல்லி, எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா இந்த காரணம் நீங்க தான்.
சாப்பிடுறா.
சாப்பிட்டேன்.
என்னன்னா
இப்ப எதுக்கு நான் சொல்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டேன்? சாப்பிடுறதுக்கு முன்னாடி ப்ரே பண்ணணும்.
இப்ப ப்ரேயர் பண்ணுமா நான் செத்துனேன்?
ஏய் சாப்பாடு போட்டு என்னடி அவரு?
ப்ரே பண்ணிட்டு தான் சாப்பிடணும். அந்த சாப்பாடு கடைசி வரைக்கும் நம்ம கிடைக்கணும்னு ப்ரே பண்ணிட்டு சாப்பிடணும்.
நான்
ஏ சரி பண்ணி
விஷால், நீங்க
அமைதியா இருங்க, நான் சாப்பாடை போட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க.
தொலை.
விஷால் அண்ணனை பாத்திருக்கீங்களா? அண்ணன் ப்ரே பண்ணிட்டு சாப்பிடுவேன். அந்த மாதிரி ப்ரே பண்ணு.
சரி பண்ணு. ஏய் விடு, பண்ணி தொலை.
ஏய் ஏன் சாப்பிடும் போது ஏன்டி நீ வெறுப்பேத்துற? பசியில இருக்கேன், இதுல வேற இவரு வேற.
இப்ப ப்ரேயர் பண்றேன்.
நான் ஏற்கனவே நான் கொலை பசியில வந்திருக்கேன்.
ஒருத்தர் சாப்பாடு சாப்பிட்டா அதாவது,
நான் நீங்க சாப்பாடு கேளுங்க, சாப்பாடு கொடுக்கலன்றதுனால வீட்டுல கூட சாப்பிடாம வந்திருக்கேன்.
பசி பசி காதலிக்குது கண்ணு நான் என்ன பண்ணுவேன்?
ஓ தண்ணி வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமா சுடுதண்ணி
எனக்கு உடம்பு சரியில்ல, சுடு தண்ணி எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா?
நீங்க என்னன்னா ஏதோ கூப்பிட்டு
தண்ணி வீட்டுல இருந்தே வந்து பாயில் பண்ணி ரெடியா இருக்கு.
நான் கொலை பசியா இருக்கு, நான் சாப்பிடணும். நான் பிரியாணி போட்டு சாப்பிடணும் தான் விருப்பம்.
அதுதான் ப்ரே பண்ணிட்டு சாப்பிடணும்.
ஏ சரி பிரேயர் தான் பண்ணு தொலைய.
சபா
கை வைங்க மூக்கு மேல.
சரி வெய்யி.
இல்ல கை ரெண்டு கை சேர்த்து வைங்க.
ஏ வெய்யே
கடவுளே சொல்லுமா, நல்ல பழக்கமா அதெல்லாம்.
கடவுளே, சீக்கிரமா சாப்பிட்டு நாங்க எஸ்கேப் ஆயிடணும் இவர்கிட்ட இருந்து.
என்ன சொல்லணும்?
கடவுள் கடவுளே
கடவுளே
கடவுளே, இவர்கிட்ட இருந்து நாங்க சீக்கிரமா எஸ்கேப் ஆயிடணும் சாப்பிட்டு.
எங்க பெயர் போய் சேர்ந்துடுறீங்களா சாப்பிட்டு? அப்புறம் என்ன அவசரப்படுறீங்க? கை வைங்க.
எனக்கு வேணாம், நான் கிளம்புறேன்.
கடவுளே என்னுடைய பெயர் kutty angel.
நான் என்ன நான் சாப்பிட்டு செத்து போயிடு செத்து போயிடும் ஏதோ இருக்குது அதுல.
kutty angel, நாங்கள் குட்டியாக இருப்போம். எங்க
சரி நானும் சாப்பிடுறேன்.
நாங்களாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
சரி போய் தொலைங்க, சாப்பிடுங்க. எப்படி இருக்குமா டேஸ்ட்? எப்படி இருக்கு? இல்ல அன்னைக்கு உண்மையா வந்து இவங்க தான் வந்து prank பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்க உடனே மேலே கோவப்பட்டு ரொம்ப கஷ்டமா 2 நாள் தூங்கவே இல்லை, தூங்கவே இல்லை 2 நாள் தெரியுமா?
இப்ப என்ன நான் சாப்பிடும்போது prank பத்தி பேசுறேன்.
நம்ம தங்கச்சி வந்து நம்மளை இப்படி வந்து அடிச்சிருச்சு, கள்ளத்துக்கு அடிச்சிருச்சு, கட்டையால அடிச்சிருச்சு, வாடா போடான்னு பேசிட்டேன், சங்கடமாயிடுச்சு தெரியுமா? நான் சாப்பிடவே இல்லை 2 நாளா. நீங்க சாப்பிடுங்க. எவன் சாப்பிட்டு எவன் நாசமா போனா உங்களுக்கு, நீங்க சாப்பிடுங்க.
கரெக்டா சொல்றீங்க.
அதுதான் பின்ன அப்படிதான் இருக்கு. நான் பேசிட்டே இருக்க, சாப்பிட்டுட்டே இருக்கீங்க.
சரி உங்களுக்கு நான் இடம் வேணும்னா அந்த பாக்ஸ்ல எடுத்து போனா இன்னொரு பாக்ஸ் இருக்கு பாருங்க, அதுல
சாப்பிடறதுக்கு தானே இதை போட்டீங்க. இப்ப சாப்பிடக்கூடாது நீங்க
ஒரு மனுஷன் வந்து இங்க ஃபீல் பண்ணி அண்ணா சரிண்ணா தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், இனிமே நம்ம நட்பா இருக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாடுல கை வச்சிருக்கோம்.
நான் இப்ப சாப்பிடறதா வேணாமா? நான் சாப்பிடறதா வேணாமா?
கத்தாதடி, எதுக்குடி கத்திட்டு கிடக்குற?
அப்படி கிடையாது. அவ்வளவு ரோசம் இருந்தா சார் நட்பு டெவலப் பண்ணிட்டு தானே சாப்பிடணும்.
ஏ ஒரு சோறு போட வச்சுட்டு நம்மள ஏதோ சொல்லின்னு இருக்காரு.
அப்படி கிடையாது. அண்ணா சரிண்ணே, நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இந்த மானம் ரோசம்
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரண ஈனம் எதுவுமே கிடையாதா?
இல்ல அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் கிடையாதான்னு கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன நான் இப்பதான் கை வைக்கிற மறுபடியும் வானூறு
நீங்க சாப்பிடுமா, நீங்க சாப்பிடுமா. இந்த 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 வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா அந்த அண்ணன் சொல்லி நான் செஞ்சேன். குட்டி ஏஞ்சலுக்காக வந்து கறியை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி, சரியா, அந்த ஸ்கின் நல்லா சோப்பு போட்டு நல்லா சோப்பு போட்டு நல்லா ப்ரெஷ் போட்டு தேய்ச்சி முறுமுறுப்பா இருக்க ஸ்கின்னை வந்து எடுத்துட்டு தெளிவா பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன்.
என்னன்னுனா
நல்லா இருக்குல்ல? மயக்கம் வந்து வரல, எப்படி வரும்? அதான் எதுவுமே கலக்கலையே. அப்படி நான் கோவமா இருந்து என்னையே இந்த பொண்ணு அசிங்கப்படுத்துச்சு, அந்த பொண்ணு உயிரோடே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு நான் பேதி மாத்திரை கலந்துருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் மேபி.
எதுக்கும் எச்சரிக்கையா
ஆனா நான் கலக்க மாட்டேன், ஏன்னா நான் நல்லவன். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்னு தான் உங்களுக்கு
உங்களெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே.
இந்நேரம் வயிற்று கலக்கிருக்கணும்ல சாப்பிட்டு இருந்தா.
லேட்டா தான் கலக்கும், அதுக்குள்ளேவா?
நாங்க என்ன சாப்பிடவே இல்லை. நான்
நீ அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்ல வந்தம்மா.
கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிடணும்.
நம்ம வீட்டு பசங்க நீங்க. இல்ல நீங்க சொல்லுங்க மக்கள், அந்த மாதிரி பண்ற ஆளா நானு? அப்படிலாம் கிடையாது. சாப்பிடுங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பிரியாணி இருக்கு, நான் அதையும் போடுறேன்.
எதுக்கு டெஸ்ட் பண்ணிடுவோமா? இவரு கொடுத்துருவோமா எதுக்கும்?
ஃபர்ஸ்ட் ஓரமா எடுத்து எடுத்து சாப்பிடுங்க.
இது என்ன கறி?
இந்தாங்க.
பன்னிக்கறி, நாய்க்கறியா?
ஐயோ எனக்கு இதெல்லாம் வேணாம்.
இல்லம்மா மட்டனுமா, அவர் சும்மா பண்றாரு கேமராமேனு.
நீங்க சாப்பிடுங்க மாட்டேன்.
ஏய் அப்படிலாம் இருக்காதீங்க. எங்க இருக்குது நாய்க்கறி எல்லாம்?
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க,
எங்க நாய்க்கறி எல்லாம் எங்க கிடைக்குது?
இங்க பாருங்க.
என்னடி நான் அப்படிலாம் பண்ணாதீங்க, ஏன்னா வெறுப்பேத்திட்டே இருக்கீங்க?
சாப்பிட்டு பாருங்க. சந்தேகப்பட்டு
நம்ம எடுத்து போலாம் சோறு.
இந்தம்மா சாப்பிட்டு பாருமா.
சாப்பாடே பார்க்காத மாதிரி பண்றாரு. நான் நவுருங்கண்ணா, ஏதோ சாப்பாடே பார்க்காத மாதிரி இப்படி சாப்பிடுறீங்க.
வேணாம்.
என்ன நம்ப மாட்டீங்களா? நக்கிட்ட தான் நம்புவேன். நம்ம நக்கிட்டேன் ஏதாவது ஆயிடுச்சு எனக்கு.
ஏய் எனக்கு ரொம்ப வெறுப்பாகுதுரி.
Come on get me.
சமாதானப்படுத்துறது தானே கூப்பிட்டாரு இவரு.
நாங்க மூடி வச்சிடறோம். வேணாம்.
டவுட் இருக்குன்னு நம்ம நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சோறு போட்டு இப்படி பண்ணாதீங்கண்ணா,
நல்லா தானே இருக்கலாம், கெத்தா மாட்டேன். சாப்பிடுங்க
சாப்பிட விடுங்களா. ஏன்னா அப்படி பண்றீங்க?
சாப்பிடுங்க.
உங்களாலதான் நான் கூப்பிட்டு வந்தேனே, சரி சமாதானமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சாப்பாடு போட்டு
உங்களுக்கு பசிக்குதானா? ஐயோ அங்க பாரு.
நான் சாப்பிடும் போது அப்படி பண்ணாதீங்கண்ணா.
பல்லுல மாட்டிக்கிச்சுமா, பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்.
நான் அமைதியே பைத்தியம், அமைதியா இரண்டா, ஏன்டா வெறுப்பேத்திட்டே இருக்கீங்க? நானும் மரியாதை கொடுத்துட்டே இருந்தா
கூப்பிட்டு சாப்பாடு போட்டதுக்கு நான் பைத்தியமா?
இதுக்கப்புறம் சமாதானமா இருந்தா எனக்கும் நல்லது.
ம்.
ஏன்னாச்சும் எனக்கும்
ஐயோ
என்னாச்சுடி வாயில போச்சுன்னா ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க பைத்தியம் மாதிரி?
பள்ளி வாயில போகல.
உங்களை யாராவது கேட்டாங்களாண்ணா?
இல்ல நட்பு டெவலப்.
ஏன்னா இப்ப அதுக்கு பள்ளியா வைப்பாங்களா யாராவது?
நான் ரொம்ப
நான் நவுருங்க இங்க. சரி நம்பிதானே உங்க வந்து சாப்பிட அப்பயே கூப்பிட வேணாம் வேணாம் நீட்டு இருந்தா மூணு என்னாச்சு? நான் அப்படின்னா சரி யோசிங்க.
வாந்தி எடுக்கிறான். கங்க்ராச்சுலேஷன், வாந்தி எடுக்கிறான்.